விஜய் வந்து நர்மதாக்காக ப்ராஜெக்ட்லாம் ரெடி பண்ணிட்டு வெளியிலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நர்மதா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது வெளியில வந்த உடனே விஜய் வந்துட்டு, நர்மதா இங்க ஒரு நிமிஷம் வரியா? இந்த நர்மதா நீ கேட்ட ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. நர்மதாவுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. தேங்க்ஸுங்க மாமா, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நீங்க செய்வீங்கன்னு சொல்லிட்டு, எந்த அளவுக்கு சூப்பரா செஞ்சிருக்கீங்க பாருங்க. நர்மதாவும் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போயிட்டு விஜய் சொன்ன மாதிரியே எக்ஸ்பிளைன் பண்றாங்க. எல்லாருமே சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. நர்மதா வந்து வீட்டுக்கு வந்ததும் காவேரி இருந்துகிட்டு, ஆமா நர்மதா, நீ வந்து ப்ராஜெக்ட் பண்ணணும்னு சொன்ன, எதுவுமே பண்ணாம போயிட்டு ஸ்கூல்ல நீ என்ன பண்ண? அக்கா எனக்கு விஜய் மாமா வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாருக்கா காலையிலேயே, நான் அதை போய் இன்னைக்கு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணனா சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்கக்கா அப்படின்னு சொன்னதும் காவேரிக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதை கேட்ட சாரதா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, என்ன நர்மதா நினைச்சிட்டு இருக்க, யாரு பண்ணி கொடுத்தாலும் நீ வாங்கிப்பியா, அவங்க நம்ம பக்கத்து வீட்டுல குடியிருக்கிறவங்க. பாட்டி வந்து சாரதாவை திட்டுறாங்க. ஏண்டி அதுதான் சின்ன பொண்ணு, அதான் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு போய் எல்லாமே முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல நீ அவளை திட்டி என்ன வரப்போகுது? காவேரி வந்து அவங்க அம்மாக்கே தெரியாம மொபைலை எடுத்துட்டு போயிட்டு வெளியில நின்று விஜய்க்கு கால் பண்றாங்க. ஆமா நீங்க ப்ராஜெக்ட் செஞ்சு கொடுத்தீங்களாமே? ஆமா ஆமா நான் நர்மதாக்காக பண்ணி கொடுத்தேன். பின்ன சின்ன புள்ளைய போட்டு எல்லாரும் திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, அதனாலதான் நான் செஞ்சு கொடுத்தேன். காவேரி வந்துட்டு ரொம்பவே தேங்க்ஸ்ங்க நீங்க செஞ்சு கொடுத்ததுக்கு, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நர்மதா ஸ்கூல்லையுமே எல்லாருமே பாராட்டினாங்களாமா வந்து சொன்னா. கங்கா வந்துட்டு குமரன் கிட்ட நர்மதாக்காக செஞ்சு கொடுத்தாங்கல்ல விஜய், நம்ம கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலங்க, எப்படியாவது அம்மா மனசை மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.